அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஹேரிஷ் முகுந்தன். நான் SMK உளுத்திராம பயில்கிறேன். இன்னைக்கு நான் நம்பிக்கை வேண்டும் அப்படின்ற புத்தகத்திலிருந்து எனக்கு பிடித்த கதை, அதாவது அண்ணனும் தம்பியும் அப்படின்ற ஒரு கதையை பத்தி உங்களுக்கு நான் சுருக்கம் கூற போறேன். இந்த கதை வந்துட்டு கரந்தானோரி என்ற ஒரு சிறு கிராமத்துல ஆரம்பிக்குது. அங்கு தெய்வநாயகம், பிரம்மநாயகம் என்று ஒரு இரண்டு அண்ணன் தம்பிகள் வாழ்ந்துட்டு வர்றாங்க. ஓகே, இவங்க ரெண்டு பேருமே வந்துட்டு விவசாயிகள், அண்ணன் தம்பிகள். இவங்க ரெண்டு பேருமே விவசாயிகள். இதுல தெய்வநாயகம் என்றவர் ரொம்ப உழைப்பாளி. அவரோட வயல்ல வந்துட்டு வாழை மரங்கள், தென்னை மரங்கள் போன்றவற்றை பயிர் செஞ்சு அதை வந்துட்டு வளர்த்து அதுல இருந்து சம்பாரிச்சுக்கிட்டு இருக்காரு. அதே மாதிரி அதை டெய்லி நல்லா உரம் போட்டு நீர் பாய்ச்சி அந்த தென்னை மரத்துல இருந்த தென்னை காய் வித்து, வாழை மரத்துல வர வாழைப்பழம், வாழை இலை அதை எல்லாத்தையும் வித்து தன்னோட குடும்பத்தை நல்லபடியா பாத்துக்கிறாரு. ஆனா இந்த பிரம்மநாயகம்னு சொல்ற அந்த ஒண்ணு தம்பி இருக்காருல்ல, அவரு வந்துட்டு சோம்பேறி, ஆனா மிகவும் புத்திசாலி. அவர்கிட்ட ஒரு குரங்கு இருந்துச்சு. அந்த குரங்கு வந்துட்டு இந்த பிரம்மநாயகம் என்ன சொன்னாலும் அதை அப்படியே கேட்டுக்கிட்டு ஒரு சொல் மாறாம அப்படியே செஞ்சு முடிக்கக்கூடிய திறமை வாய்ந்திருக்கு அந்த குரங்கு. சரியா? அப்ப ஒரு நாள் வந்துட்டு அந்த பிரம்மநாயகம் அந்த குரங்க வயலுக்கு கூட்டிட்டு போயிட்டு அந்த குரங்கு கிட்ட சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி அங்க இருக்கு பாரு வாழைப்பழம், அது ரொம்ப நல்லா இருக்கு பாக்க, எனக்கு பசிக்குதுன்னு. அப்ப அதை எடுத்து வர சொல்லிருக்காரு. அந்த குரங்கும் என்ன பண்ணுச்சு, அந்த வாழைப்பழத்தை போய் அப்படியே பிச்சு கீழே போட, இவரும் நல்லா அந்த குரங்குக்கு கொஞ்சம் வாழைப்பழத்தை கொடுத்துட்டு இவரும் நல்லா வாழைப்பழத்தை சாப்பிட்டு நல்லா சந்தோஷமா இருக்காரு. அதுக்கப்புறம் தண்ணி தாகம் எடுத்துச்சு. தண்ணி தாகம் எடுத்தப்ப என்ன செஞ்சாரு, அந்த தெய்வநாயகம் அவர்கிட்ட தான் தென்னை மரம் இருக்குல்ல, அங்க இருந்து குரங்கு அனுப்பி தென்னையை எடுத்துட்டு வா அப்படின்னு கை காட்டினோடனே அந்த தென்னையை பிச்சு பிச்சு கீழே போட அந்த பிரம்மநாயகம் அங்க இருந்த தேங்காய் எல்லாத்தையும் அவரோட நிலத்துக்கு எடுத்து போய் போட்டார். அங்க நல்லா தண்ணியை குடிச்சிட்டு நல்லா அந்த குரங்குக்கு அந்த தேங்காய் மட்டும் கொடுத்துறாரு. ஏன்னா குரங்குக்கு தேங்காய் சாப்பிட பிடிக்கும். இந்த மாதிரியே நடந்துகிட்டு இருக்கிறப்ப எல்லாரு நிலத்திலயும் போய் திருட ஆரம்பிச்சுட்டாரு இந்த பிரம்மநாயகம். அதுக்கப்புறம் எல்லாரும் கேக்குறப்ப, என்னையா இது ஏன் இப்படி பண்றீங்கன்னு, இது எனக்கு தெரியாது, குரங்குனா மரத்தை ஏறதான் செய்யும், அதுதான் அதோட குணமே, அது திருடுனா அது குரங்க போய் நீங்க போலீஸ்ல புகார் கொடுக்க முடியுமா, இல்ல என்னதான் என்ன செய்ய முடியும் அப்படின்னு. இப்படியே போயிட்டு இருக்கும் போது இவருக்கு ஒழுங்கா சொன்னா புரியாது, ஒரு பாடத்தை நடத்தணும் அப்படின்னு ஊர் மக்கள் எல்லாம் முடிவு செஞ்சு அந்த தென்னை மரத்துக்கு சுத்தி மின்சார வேலி கட்டிட்டாங்க. அப்ப ஒரு நாள் ராத்திரி இந்த பிரம்மநாயகமும் அவரோட குரங்கும் தென்னை மரத்தை தென்னை திருட போயிருக்காங்க. போயிட்டதுக்கு அப்புறம் அந்த குரங்கு அந்த தென்னையை இழுக்குது, வீல்னு ஒரு சத்தம். அந்த குரங்கு கீழே உழுவ அங்க இருந்த தேங்காய் பிச்சு, அந்த குரங்கு பிச்ச தேங்காய் எல்லாம் அந்த பிரம்மநாயகத்துக்கு மேல உளுந்து அவருக்கு தலையில பலத்த அடி. அந்த ஷாக்குல குரங்குக்கும் பலத்த அடி. அப்ப அங்க அந்த ஊர் மக்கள்லாம் வந்து இந்த மாதிரி நடக்கும்னு தெரிஞ்சுதான் நாங்க இந்த குரங்கு திருடும்னு தெரிஞ்சுதான் வேலி போட்டிருக்கோம், இப்போ எங்களுக்கு உண்மையான திருடன் யாருன்னு தெரிஞ்சிருச்சு, இது இனிமேயாவது திருடாம இருன்னு பக்குவமா சொல்லி பார்த்தாங்க. அப்பயும் அந்த திருட்டு தொல்லை விட்டு ஒழிக்கவே இல்லை. அதன் பின்புதான் அந்த குரங்கு எந்த மரத்திலும் ஏற பயப்பட்டுச்சு. அதே மாதிரி பிரம்மநாயகமும் கொஞ்சம் கொஞ்சமா திருந்த ஆரம்பிச்சிட்டாரு. இதுல இருந்து எனக்கு நான் சொல்ல வர்றது என்னன்னா, சொல்ல பயன்படுவன் சான்றோர் கரும்பு போல் கொல்ல பயன்படும் கீழ். இந்த கதை மூலியமா நமக்கு இந்த திருக்குறள் தான் கிடைக்குது. அதனால உழைப்பு தான் முக்கியம். தயவு செய்து திருடி பழைக்காதீங்க. நன்றி.